Rishaba Rasi அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிஸ்னஸ்லேயும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, வணிகத்துலேயும் சரி நிறைய லாபங்கள் கொட்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார் அப்படின்னா பொதுவாகவே எந்த விஷயத்துலையுமே நல்ல நண்பர்கள், யதார்த்தமான நண்பர்கள் நிறைய பேர் நமக்கு ஒத்தாசையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு பொருளாதாரத்தில் திடீர் ஏற்றங்கள் கொடுக்கும். மன மகிழ்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் பெண்களுக்கு மன மகிழ்ச்சி மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நிறைய நண்பர்கள்லாம் வீட்டுக்கு வருவாங்க. மிக முக்கியமான ஒன்று, மற்றவர்கள் மூலியமாக நாம் ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய அற்புதமான நாள். நல்ல தனப்பிராப்தம் கைகூடும், கையில் வருமானம் தங்கி இருக்கும், வராத பாக்கிகள் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். வியாபாரத்தில் ஒரு வேளை யாருக்காரு நீங்கள் ஏதாவது கொடுத்துருந்தீங்க, இப்போ திரும்பி வாங்கணும், கேட்கலாமா அப்படின்னு எண்ணம் இருந்ததுன்னா இந்த நாள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். சனி வக்கரத்தில் இருக்கும்போது சந்திரன் சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக பழைய பாக்கிகள் வசூலாகும். அருமையான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது. காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கருநீல நிறம்.